அனைவருக்கும் வணக்கம். இயற்கை ஸ்தபனத்தில் இது உங்கள் தென்றல். ஹம்பியுடைய 15வது சீரீஸில் நம்ம பார்க்க போகிறது ஹம்பியில் உள்ள ஹசாரராமா கோவில் தாங்க. இந்த அழகான கோவில் இந்த அரசு பகுதியின் மையத்தில் அமைந்துள்ளது. இந்த கோவில் இந்து கடவுளான ராமருக்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இது ஒரு காலத்தில் விஜயநகர மன்னர்கள் மற்றும் அரச குடும்பத்தினர் தனிப்பட்ட கோவிலாக இருந்தது. ராமாயண காவியத்தின் கதையை சித்தரிக்கும் அழகான அடிப்படை நினைவு சின்னங்கள் மற்றும் அதன் சிற்பங்கள் இந்த கோவிலுக்கு பிரபலமான விஷயங்களில் ஒன்றாகும். ராமச்சந்திரா கோயில் என்று குறிப்பிடப்படும் ஹசாரா ராமசுவாமி கோவில் ராமாயணத்தில் புகழ்பெற்ற இந்து கடவுளான ராமருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோயில். விஷ்ணுவின் அவதாரம் ஹசாரா ராமசாமி கோயில் அரச குடும்பத்தின் தனிப்பட்ட வழிபாட்டு தலமாக இருந்ததாக நம்பப்படுகிறது. ஹம்பியில் உள்ள மிகவும் நேர்த்தியான கோயில்களில் இந்த ஹசாரா ராமா கோயிலும் ஒன்று. இந்த கோவிலை சுற்றியுள்ள எல்லா சுவர்களிலுமே அற்புதமான சிற்ப வேலைப்பாடுகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இவை அனைத்தும் ராமாயணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காகவே இந்த அனைத்து சிற்பங்களும் செதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த கோவிலை சுற்றி ஹனுமனுக்காக ஒரு சிறிய கோவில், அதுபோன்று முருகனுக்கான ஒரு சிறிய கோவில் என்று எல்லா இடங்களிலும் சிற்பங்கள் அற்புதமாக செதுக்கியிருக்கிறார்கள். இந்த சுவர்களில் சித்தரிக்கப்பட்டுள்ள எல்லா சிற்பங்களும் அந்த காலத்தில் நடந்தவனை அப்படியே சித்தரிப்பதாக அமைகிறது. யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை என எல்லா வகையான சிற்பங்களையும் நம்மால் இந்த சுவற்றில் பார்க்க முடிகிறது. இந்த கோவிலின் கட்டுமானம் 15ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் முதல் தேவராயரின் உத்தரவின் கீழ் தொடங்கப்பட்டது மற்றும் அவரது ஆட்சி முடிவதற்குள் இந்த கோவில் கட்டி முடிக்கப்பட்டது. இந்த கோவில் உள்ள சுவர்களாக இருக்கட்டும், தூண்களாக இருக்கட்டும், எல்லா இடங்களிலுமே சிற்பங்கள் நிறைந்து காணப்படுகிறது. இங்க பாருங்க, இந்த சைடில் கை வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு காளை மாதிரியும், இந்த பக்கம் கை வச்சிங்கன்னா ஒரு யானை மாதிரியும், இரண்டு உடல் ஒரு தலையோட சிற்பங்கள் இந்த கோவிலினுடைய முகப்பு பகுதியிலே நம்மால் பார்க்க முடியும். அசாரா என்றால் 1000 என்று பொருள் மற்றும் அதன் சுவர்களில் ஏராளமான ராமாயண கதைகள் இருப்பதால் இந்த பெயர் 1000 ராமர் கொண்ட கோவில் என்று பொருள்படும். கோவிலின் சுவர்களில் ராமாயணத்தின் முழு இதிகாசத்தையும் காணலாம்.
இது முதலில் ஒரு எளிய அமைப்பாக கட்டப்பட்டது. இது ஒரு கருவறை, ஒரு தூண் மண்டபம், அந்த அர்த்த மண்டபத்தை மட்டுமே கொண்டிருந்தது. பின்னர் திறந்த மண்டபம் மற்றும் அழகான தூண்கள் சேர்க்க கோயில் அமைப்பு புதுப்பிக்கப்பட்டது. கோவிலின் சுவர்கள் மற்றும் தூண்கள் ராமாயணத்தின் முக்கிய அத்தியாயங்களை விளக்கும் வகையில் அழகாக அலங்கரிக்கப்பட்டுள்ளன. 500 வருடங்களுக்கு முன்பு செதுக்கப்பட்ட இந்த ராமாயணத்தை சொல்லும் சிற்பங்கள் இன்றும் நம் கண்களை கவர்கிறது. ஒவ்வொரு செயல்பாடுகளையும் அவ்வளவு நுணுக்கமாக இங்கே சிற்பங்களாக செதுக்கி வைத்துள்ளனர். சண்டைக்கு செல்வது முதல் சண்டை செய்வது, நடனமாடுவது என்று எல்லா விதமான விஷயங்களையுமே இந்த சுவர்களில் நம்மால் சித்திரங்களாக பார்க்க முடியும். பிரதான மண்டபத்தினுள்ளே ஹொய்சால பாணியில் 4 நுணுக்கமான செதுக்கப்பட்ட தூண்கள் உள்ளன. இந்த தூண்களில் வைஷ்ணவர்களின் ராமர், லக்ஷ்மணன் மற்றும் சீதை, சக்தியின் மகிஷாசுரவர்தினியின் துர்க்கை மற்றும் சைவத்தின் சிவன் பார்வதியின் சித்தரிப்புகளும் அடங்கும். வெளிப்புற சுவர்களில் கடவுள், தெய்வங்கள் மற்றும் விஜயநகர சாம்ராஜ்யத்தின் மக்களின் சமூக வாழ்க்கை, ஹிந்து மகாநவமி அதாவது தசரா விழா மற்றும் வசந்த ஹோலி பண்டிகை, குதிரைகள், யானைகள், நடமாடும் பெண்கள் மற்றும் காலாட்படை அணிவகுப்பு மற்றும் காலாட்படைகளின் இணையான இசைக்குழுக்களின் கொண்டாட்டங்கள் ஆகியவை சித்தரிக்கப்பட்டுள்ளது. இந்த கோவிலினுடைய முக்கிய அம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே எல்லா திசைகளிலும் எல்லா கோணங்களிலும் நம்மால் அற்புதமான ராமாயணம் கதை சார்ந்த இதிகாசங்களின் சிற்பங்களை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த கோயில்கள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் குரங்குகளுடைய சேட்டை இருக்கும். அதனால் நம்மளுடைய உடைமைகளை நாம் தான் கவனமாக பார்த்துக்கணும். அதே போல் இந்த கோயிலை சுற்றி உங்களுக்கு தேவைப்படக்கூடிய ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த கோயிலை சுற்றி பார்க்க குறைஞ்சபட்சம் உங்களுக்கு 1 மணி நேரம் தேவைப்படும். இந்த கோவிலை பார்க்கணும் அப்படின்னா காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை திறந்திருக்கும். இந்த கோவிலின் வடக்கு பகுதியில் பரந்த புல்வெளி உள்ளது. இது மேலும் கீழும் பான்சுப்பாரி தெருவுக்கு செல்கிறது. இந்த கோவிலிலிருந்து ஜனனா உறைவிடத்திற்கும் மற்றும் லோட்டஸ் மஹாலையும் சென்றடையலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.